விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. 276 வாக்குப்பதிவு மையங்களில் வரிசையில் நின்று தங்களுடைய ஜனநாயக கடமையை மக்கள் ஆற்றி வருகின்றனர். திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும், பாமக சார்பில் சி அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயாவும் போட்டியிடுகின்றனர். வாக்காளர்கள் சிரமமின்றி வாக்களிக்கும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. கள நிலவரங்களை பகிர்வதற்காக நேரலையில் எமது செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜேஷ், பொதுமக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையாற்ற எந்த அளவிற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள், அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் இன்று வாக்குப்பதிவு சரியாக 7 மணிக்கு தொடங்கி இருக்கிறது. காலை முதலே நீண்ட வரிசையில் பொதுமக்கள் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரைக்கும் 276 வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கின்றன. இந்த வாக்குச்சாவடி மையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய இந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான, அதாவது indian தேர்தல் ஆணையத்தினால் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த வீல் சேர் உள்ளிட்டவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்குமே திமுக வேட்பாளராக இருக்கக்கூடிய அன்னியூர் சிவாவுடைய சொந்த தொகுதியாக இருக்கிறது. முதல் நபராக வந்து அவர் தனது மனைவியுடன் ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக தற்பொழுது வந்திருக்கிறார். மக்கள் நீண்ட வரிசையில் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்குமே 2651 காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நாம் இந்த இடைத்தேர்தலில் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா மற்றும் பாமகவை சேர்ந்த சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா உட்பட சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட 29 பேர் களத்தில் இருக்கிறார்கள். நீண்ட வரிசையில் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக மக்கள் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது
விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. 276 வாக்குப்பதிவு மையங்களில் தற்பொழுது மக்கள் வரிசையில் நின்று தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றனர். இந்த விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும், பாமக சார்பில் சி அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயாவும் போட்டியிடுகின்றனர். வாக்காளர்கள் சிரமமின்றி வாக்களிக்கும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. திமுக எம்எல்ஏ புகழேந்தி உயிரிழந்ததை அடுத்து விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சற்று முன்பு தொடங்கி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. திமுக எம்எல்ஏ புகழேந்தி உயிரிழந்ததை அடுத்து தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சற்று முன்பு தொடங்கி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. 276 வாக்குப்பதிவு மையங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தற்பொழுது செய்யப்பட்டு பலத்த பாதுகாப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன. திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும், பாமக சார்பில் சி அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயாவும் போட்டியிடுவதாக கூறப்படுகிறது. மேலும் இவர்கள் உள்பட சுயேட்சையாக 29 பேர் போட்டியிடுகின்றனர். தற்பொழுது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மும்முனை போட்டி நிலவி வருகிறது. வாக்காளர்கள் சிரமமின்றி வாக்களிக்கும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்து வருகிறது. பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மானஸ்ராஜ். வணக்கம் மானஸ்ராஜ், தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. பொதுமக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை எந்த அளவிற்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர்? தற்பொழுது பாதுகாப்பு ஏற்பாடுகள் இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கங்க. அதாவது விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு இன்று விக்கிரவாண்டி பகுதியில் வந்து சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் வந்து ஆர்வமாக தற்பொழுது வாக்களிக்க தொடங்கிவிட்டார்கள். தொடர்ந்து வரிசையில் நின்று கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா 29 நபர்கள் வந்து வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். அதில் திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா, பாமகவை சேர்ந்த அன்புமணி ஆகியோர்கள் மும்முனை போட்டியாக இங்கே வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். மீதம் இருக்கிறவர்கள் 23 நபர்களுக்கு மேல் சுயேட்சையாக போட்டியிடுகிறார்கள். தொடர்ந்து வந்து தற்பொழுது வந்து காலையிலிருந்து 43வது வார்டில் திமுகவை சேர்ந்த அன்னியூர் சிவா அவர்கள் தற்பொழுது வாக்களித்து இருக்கிறது இப்போ நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் வந்து ஆர்வமாக வந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். விக்கிரவாண்டி பகுதி முழுவதும் வந்து எந்த ஒரு பதற்றமும் இல்லாமல் போலீசார் வந்து தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். 200க்கும் மேற்பட்ட மீட்டரில் வந்து இராணுவ படையை, துணை இராணுவ படையை கண்காணிப்பில் ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளும் செய்து வந்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர், தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் அங்கங்கே வந்து தேர்தல் நடத்தும் இடங்களில் பார்வையிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது விக்கிரவாண்டி பகுதியில் சுமூகமாக வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. பொதுமக்களும் வந்து ஆர்வமாக தங்களுடைய வாக்கை செலுத்துவதற்காக, ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக தற்பொழுது வந்து இங்கே வந்து தற்பொழுது அன்னியூர் பகுதியில் வந்து பொதுமக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அனஸ்ராஜ், இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள் எவை என கண்டறியப்பட்டு அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவிற்கு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது?
பதற்றமான வாக்குச்சாவடிகள் என்று ஒரு 43 வாக்குச்சாவடிகள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அது தொடர்ந்து குறிப்பாக சொல்ல போனால் சவி சாலை, சிந்தாமணி, ராதாபுரம் உள்ளிட்ட வந்து பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டு அங்கு கூடுதலாக போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து துணை ராணுவ படையினரும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் தொடர்ந்து இந்த பகுதி முழுவதும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதற்கும் கடந்து துணை ராணுவ படையினரும் இங்கே பாதுகாப்பு படையில் ஈடுபட்டு வருவதால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தற்பொழுது வரை சுமூகமாக தொடங்கி இருக்கிறது வாக்குப்பதிவு.
தற்பொழுது வாக்களிக்க வரக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள், என்ன மாதிரியான அவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்பட்டு வருகிறது அனஸ்ராஜ்?
வாக்களிக்க வருகிறவர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக வரும்பொழுது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ஆதார் அட்டை, இந்த பூத் ஸ்லிப் எனப்படுகிற இந்த சீட்டு மற்றும் பான் கார்டு போன்றவற்றை எடுத்து வர வேண்டும். தொடர்ந்து வந்து வாக்களிக்க உள்ள வரும்போது தொலைபேசியை, அதாவது கைபேசியை எடுத்து வரக்கூடாது, கேமராவை பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை தற்பொழுது விதித்து இருக்கிறார்கள்.
தற்பொழுது வாக்காளர்களுக்கு அடிப்படை தேவைகளை தேர்தல் ஆணையம் எந்த அளவிற்கு செய்து வருகிறது, இது குறித்தான விவரங்கள்?
இப்ப விக்கிரவாண்டி பகுதி முழுவதும் இன்று வந்து தொடர்ந்து மின்சாரத்துறையினர் வந்து தங்களுடைய கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். எந்த பகுதியிலும் மின்சாரம் நிறுத்தாமல் தொடர்ந்து மின் விநியோகம் செய்யப்படுவதற்காகவும் தொடர்ந்து வாக்குச்சாவடிகளில் தேவையான அடிப்படை வசதிகள், அதாவது குடிநீர் மற்றும் தேவையான அனைத்து வசதிகளும் தற்போது செய்து வைத்திருக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக.
தகவல்களுக்கு நன்றி மானஸ்ராஜ். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் கள நிலவரங்களை பகிர்வதற்காக எமது செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜேஷ், கள நிலவரங்கள் என பகிர்ந்துக்கோங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரைக்கும் தற்பொழுது வாக்குப்பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய அன்னியூர் பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்தில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அன்னியூர் சிவா தனது ஜனநாயக கடமையை ஆற்றக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். முதல் நபராக தன்னுடைய வாக்கினை அவர் பதிவு செய்திருக்கிறார். தனது மனைவியுடன் வந்து அவர் அந்த வாக்கினை பதிவு செய்தார். காலை முதலே மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களுடைய ஜனநாயக கடமையை அவர்கள் ஆற்றி வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்குமே 2,37,000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதில் பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் 1,20,000த்திற்கும் மேற்பட்ட பெண் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஆண் வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் 1,16,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இங்கு விக்கிரவாண்டியை பொறுத்தவரை 276 6 வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கின்றன. அந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான பாதுகாப்பு எல்லாம் அளிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2631 காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்தின் முன்பாகவும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்குமே 53 வாக்குச்சாவடி மையங்கள் பதட்டமானவையாக கண்டறியப்பட்டிருக்கிறது. 53 நுண் பார்வையாளர்கள் அந்த வாக்குச்சாவடி மையங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையத்திலையும் சிசிடிவி பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த சிசிடிவி மூலமாக முகாம் அலுவலகத்திலே இருந்து அலுவலர்கள் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்பது நடைபெறுகிறது. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 24 மண்டலங்கள் இருக்கின்றன. அந்த 24 மண்டலத்தை ஒட்டி 276 வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. சரியாக 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. வரக்கூடிய பொதுமக்களுக்கு அந்த பூத் ஸ்லிப் எனப்படக்கூடிய அந்த பூத் ஸ்லிப் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை காண்பித்தும் அவர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வருகிறார்கள். அதே போல தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 13 அடையாள அட்டைகள், Aadhaar, PAN card, driving licence உள்ளிட்ட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த 13 அங்கீகார அட்டைகளை காண்பித்து அவர்கள் ஏதாவது ஒன்று காண்பித்தால் கூட தேர்தல் வாக்களிக்கிறதற்கான அந்த அனுமதியை இங்கு இருக்கக்கூடிய அலுவலர்கள் வழங்குகிறார்கள். இங்கு பொறுத்த வரைக்குமே இந்த தேர்தல் இங்கு வாக்குப்பதிவை பொறுத்த வரைக்குமே சரியாக 6 மணிக்கு நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 6 மணிக்கு மேலாக வரக்கூடிய வாக்காளர்கள் அவர்கள் அங்கு அவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அதன் பின்பு அவர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இங்கு பல்வேறு பாதுகாப்பு பணிகள் ஈடுபட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். வெயில் அதிகமாக இருக்கும் என்பதால் நிழற்குடைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது, தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கிறது, கழிப்பறை வசதி உள்ளிட்டவைகள் வாக்காளர்களுக்கு ஏதுவாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வரக்கூடிய அவர்களுக்கு தேவையான அந்த வீல் சேர் உள்ளிட்ட வசதிகளும் இங்கு செய்யப்பட்டிருக்கிறது.
ராஜேஷ், தற்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு தற்பொழுது பொது விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை பொதுமக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையாற்ற எந்த அளவிற்கு ஆர்வம் காட்டி வருகிறார்கள், இது குறித்தான விவரங்கள்.
காலை முதலே நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் அவர்கள் ஆர்வமாக வந்து தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கான அந்த வரிசையில் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிரதானமாக விவசாயத்தை நம்பிதான் இருக்கிறது. அவர்கள் விவசாய வேலைக்கும் அந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கும் செல்லக்கூடிய பெண்கள் உள்ளிட்டோர் காலையிலேயே தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டு அவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக முன்பாகவே இந்த பெண்களுடைய கூட்டம் என்பது அதிகமாக இங்கே காணப்படுகிறது. அதே நேரத்தில் வேலைக்கு செல்பவர்களும் இருக்கிறார்கள், அவர்கள் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சில நிறுவனங்கள் மட்டுமே இங்கு வந்து விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரைக்கும் விவசாயம் பிரதானமாக இருப்பதால் வெளியூருக்கு சென்று, அதாவது அருகில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்றுதான் தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டிய சூழல் என்பது இங்கு இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு இருக்கிறது. அதனால் காலையிலேயே தங்களுடைய ஆற்றிவிட்டு அவர்கள் விழுப்புரத்திற்கு வேலைக்கு செல்லக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கிறது என்றெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவிப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பாகவே இங்கு இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் அவர்கள் ஜனநாயக கடமை, திமுக வேட்பாளருடைய சொந்த தொகுதி என்பதால் நிறைய அநேகமான மக்கள் வந்து நீண்ட வரிசையில் நின்று அந்த வாக்களிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராஜேஷ்.